கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமுக்கும் உள்ள அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அடுத்த யூனிட்டில் எம்சிக்யூ வந்து அடுத்த யூனிட்டில் பார்க்கலாம். இந்த யூனிட்டில் சும்மா சிம்பிளாக மினி கான்செப்ட்ஸாக நம்ம வந்து என்னென்ன இருக்கலாம், எப்படி நம்ம வந்து கவர் பண்ணி படிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு டீட்டெயில்டு நோட்ஸ் தான் நம்ம வந்து இந்த யூனிட்டில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதோட பிடிஎஃப் லிங்க்கும் உங்களுக்கு வந்து நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன், என்னோட நோட்ஸ் லிங்க்கை. ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ரைட். ஸோ நம்மளோட இப்போ இந்த Web Technology அப்படிங்கும்போது என்னெல்லாம் வரும் அப்படிங்கிற சிலபஸ் தான் நான் போட்டு பார்த்துருக்கேன். ஸோ இதோட இதை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு தேவையில்லை. ரைட்டா? ஸோ இப்போ நம்ம வந்து நோட்ஸ்குள்ளே அப்படியே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஹெச்டிஎம்எல்லோட basics. So H T M L basics அப்படின்னு பார்க்கும்போது ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவோம். So it is an standard markup language. It is use to create and web pages. நம்ம வெப் பேஜஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஹெச்டிஎம்எல் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் ஒரு சிம்பிள், என்ன எடுத்தாலும் ஹெச்டிஎம்எல் நம்ம Web Technology பொறுத்த வரைக்கும் ஒரு டேகை ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த டேகை ஸ்லாஷ் போட்டு தான் க்ளோஸ் பண்ணணும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஹெச்டிஎம்எல் டேகு. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணணும், அட் the end வந்து இருக்குதா நம்ம அந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா கண்டிப்பாக அட் the end நான் என்ன கொடுக்கணும், ஸ்லாஷ் கொடுக்கணும். இப்போ இங்கே ஹெட்டு கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த ஹெட்டை என்ன பண்ணியிருக்கிறேன் பாருங்கள், க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். அதேமாதிரி பாடி டேக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அந்த பாடி டேக்கை ஸ்லாஷ் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ஹெச் ஒன் டேக் ஸ்டார்ட் பண்ணால் அந்த ஹெச் ஒன் டேக்கை க்ளோஸ் பண்ணியிருக்கேன். டைட்டில் டேக் ஸ்டார்ட் பண்ணால் அந்த டைட்டில் டேக்கை க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி என்னது ஒரு ஒரு டேகையும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், we are going to use. Okay, so இதிலே நமக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா H T M L uses tags which are enclosed in angle brackets. So angle brackets தான் இருக்கும், ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் டேக்ஸ் இருக்கணும். ஸோ டேக்ஸில் பேசிக்காக பார்த்தோம் அப்படின்னா இமேஜ். ஸோ இமேஜ் சோர்ஸ்க்காக, இன்புட் அப்படின்னா நம்ம இன்புட் வாங்குறதுக்காக, தென் பிரேக் அப்படின்னா நெக்ஸ்ட் லைன் பிஆர் வந்து பிரேக்குக்காக. ஓகேவா? ஸோ செல்ஃப் க்ளோசிங் இது எல்லாமே அதுவே க்ளோஸ் ஆகிக்கும், இதுக்கு நம்ம வந்து க்ளோஸ் போடணும்னு தேவையில்லை. ரைட்டா? ஓகே, அடுத்தது H T M L five features. So இப்போ வந்து நம்ம H T M L five தான் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, வெர்ஷன் ஃபைவ். ஸோ இதில் நியூ செமாண்டிக் எலமெண்ட்ஸ் பார்க்கும்போது header, footer, article, section. So ஒரு பர்டிகுலர் செக்ஷனுக்குள்ளே வேணும் அப்படின்னா நம்ம செக்ஷன் டேக் யூஸ் பண்ணிக்கலாம். ஹெட்டர்னா நமக்கு டாப் ஆஃப் இது, ஃபுட்டர் அப்படின்னா கீழே. Then multimedia support. So multimedia support அப்படிங்கும்போது it is an audio and video. ரைட்டா? கிராஃபிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கேன்வாஸ். அந்த கேன்வாஸ்லேயே நமக்கு என்னெல்லாம் வந்துன்னா எஸ்விஜியும் நமக்கு வந்து. Okay, so next form enhancement. So form enhancement அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ரெக்யூர்டு, பிளேஸ் ஹோல்டர், லைக் இப்போ ஒரு லாகின் பேஜ் எடுக்கிறோம், இல்லை ஒரு சைனப் பேஜ் எடுக்கிறோம். சைனப் பேஜில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நேம் வந்து நமக்கு தேவை. நேம் போடாமல் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல ரெக்யூர்டு அப்படிங்கிறது தேவைப்படும். அதுமாதிரி பிளேஸ் ஹோல்டர்னா அதிலே நமக்கு என்டர் your name அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். தென் இமெயில் டைப் இது எல்லாமே. Next A P Is, application programming interface. இது வந்து நமக்கு geo location, web storage, drag and drop தான் யூஸ் பண்ணுவோம்.
அடுத்தது பார்த்தோன்னா H T M L ஃபைவோட canvas. So இது எதுக்காகனா rendering graphs like line, shape, images எல்லாத்தையும் நமக்கு சரிவர பண்ணி கொடுக்கும் ஜாவா ஸ்கிரிப்டோட ஹெல்ப்போட. ஸோ பாருங்கள், கேன்வாஸ் ஐடி நானே ஒரு ஐடி யூஸ் பண்ணிக்கிறேன், மை கேன்வாஸ்ன்னு சொல்லிட்டு. அதில் என்ன பண்ணியிருக்கிறோம் பாருங்கள், வித்து வந்து த்ரீ ஹண்ட்ரட், ஹைட் வந்து ஒன் ஃபிஃப்டி. ஃபைனலாக என்ன சொல்லுவோம், டேகை க்ளோஸ் பண்ணுவோம். So slash canvas. Next script. So script எது பண்ணோன்னா வேர் சிங்கிறது கேரக்டர், ஓகேங்களா. இதில் document dot get element by ஐடியில் my canvas. Next var C T X வந்து சி டாட் கெட் கான்டெக்ஸ்ட்னு எடுத்துட்டு அதில் டூ டூ டைமென்ஷன். நெக்ஸ்ட்டு சிடிஎக்ஸ் இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறாங்க எடுத்துருக்கேன் ரைட்டாக கேன்வாஸ். அப்போ சிடிஎக்ஸை ஃபில் பண்ணுறேன், கலர் வந்து ப்ளூ கலர். அதுமாதிரி ரெக்டாங்கிள் வந்து fifty fifty one fifty seventy five சொல்லிட்டு கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ வெப் டெக்னாலஜியோட ஒரு டீட்டெயில்டு நம்ம எப்படி ஒரு வெப் ஆப் க்ரியேட் பண்ணுறது. ஸோ இது வந்து நம்ம ஒரு இ காமர்ஸ் வெப்சைட்ஸ் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம் நம்மளோட கஸ்டமருக்கு. ஸோ அதுவும் நம்ம எப்படி பண்ணலாம், படிப்படியாக லாகின் எப்படி பண்ணலாம், எல்லாமே ஒரு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த நாட்களில், இனிமேல் வர நாட்களில் உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன். ஸோ Web Technology படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் நம்மளோட சேனலை வந்து அப்பப்போ பார்த்துட்டே இருங்க, அப்டேட்ஸ் வந்து நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். ஓகேவா? Okay. So C S S and C S S three அப்படின்னா கேஸ்கேடிங் ஸ்டைல் ஷீட் அப்படின்னு சொல்லுவோம். It is used for styling H T M L content. நம்ம H T M L கண்டென்ட்டுக்காக use பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு சின்டாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா செலக்டர். இதில் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து வேல்யூன்னு எடுப்போம். ஸோ இதில் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா H one. So H one அப்படிங்கிற நான் என்ன பண்ணியிருக்கேன், அதாவது சிஎஸ்எஸ் இதுலேயே நமக்கு நிறைய ஸ்டைல் ஷீட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா இன்டர்னல், எக்ஸ்டர்னல் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும். அதாவது விதின் உள்ளே நம்ம டேகுக்குள்ளே யூஸ் பண்ணுறோன்னா அது என்ன, டாக்குமெண்ட் பேஸ்டாக, ஸோ இந்த மாதிரி உண்டு. நெக்ஸ்ட்டு சிஎஸ்எஸ் த்ரீயோட என்ஹான்ஸ்மெண்ட்ஸ் பார்த்தோம்னா நமக்கு பார்டர் ரேடியஸ் இருக்கும், ஷேடோ, ட்ரான்சிஷன்ஸ் கொடுத்துக்கலாம், அனிமேஷன்ஸ் கொடுத்துக்கலாம், மீடியா கொரிஸும் கொடுத்துக்கலாம். Next web design tools. So web design tools வந்து எப்படி சொல்லுவோம், what you see is what you get. நம்ம என்ன பா பார்க்குறோமோ அதை தான் வாங்க முடியும். ஸோ அதுக்கு என்ன அப்படின்னா அடோப் ட்ரீம்வீவர்ங்கிற சாஃப்ட்வேர் யூஸ் ஆகும், WordPress, Wix. Then code editors பார்த்தோம் அப்படின்னா விஷுவல் ஸ்டுடியோ கோடு இல்லை சப்ளைம் டெக்ஸ்ட், இந்த ரெண்டும் நமக்கு எடிட்டர்ஸ். ஸோ ஒரு வெப் பேஜ் க்ரியேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிடும். இல்லை நான் வந்து நார்மலாக ஹெச்டிஎம்எல் யூஸ் பண்ணி, பூட்ஸ்ட்ராப் யூஸ் பண்ணி, ஜாவா ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு இந்த வேர்ட் ப்ரெஸ் இது எல்லாமே தேவை. ஏன்னா அது எல்லாமே ஒரு டெம்ப்ளேட் மாதிரி நமக்கு ப்ரொவைட் பண்ணும். அடுத்தது form validation. So form validation போது நம்ம H T M L five allows simple client side validation using attributes. அதில் வந்து நமக்கு ரெக்யூர்டு டைப் இது ஆல்ரெடி பார்த்தோம். பட் எக்ஸ்ட்ராவாக பார்த்தோம்னா மின் லென்த், மேக்ஸ் லென்த்து, பேட்டர்ன் இது எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் இன்புட் டைப்பு, இமெயிலாக அதிலே ரெக்யூர்டு கொடுத்துருவோம். அப்போ அது டைப் பண்ணாதான் என்னால் பண்ண முடியும். அதுமாதிரி டெக்ஸ்ட்டில் pattern A to Z number three, அப்போ அந்த இடத்துல என்னது ரெக்யூர்டு தேவைப்படுது. இப்போ இந்த இவ்வளோ பார்த்த வரைக்கும் உள்ள சிம்பிளாக ஒரு இது கொடுத்துருக்கோம் கொஸ்டின்ஸு. ஹெச்டிஎம்எல் என்னது ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ்.
இது creating web pages. Which tag is used to insert a line break? So இது எதுவுமே நமக்கு வந்து ஆன்சர்ஸ் இல்லாமல் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்த்துலேருந்து நம்ம பார்க்கலாம். What does the title tag? So title tag என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு டைட்டில் ஆஃப் the டாக்குமெண்ட்டை நமக்கு டிஸ்பிளே பண்ணும், கரெக்டாக? அப்போ creates a title heading, no. Title of the document என்னங்கிறது நமக்கு ப்ரௌசர் டேப்பில் கொடுக்கும். ஆட்ஸ் அ ஃபுட்டர் தப்பு. டிஃபைன்ஸ் அ டேபிள் டைப்னா இல்லை, தப்பு. Then what is the correct way to apply a background colour? So background கலருக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? கண்டிப்பாக பேக்ரவுண்ட் கலர் ரெட். இப்போ கலர் பேக்ரவுண்ட்னா தப்பு, ஓகேங்களா? இது எல்லாமே சிஎஸ்எஸ்ல படிப்போம். Then which C S S property is used to change the text colour? So கண்டிப்பாக டெக்ஸ்ட் ஐக்கன் கலர் தான். Then in H T M L, the default character encoding is, default character encoding அப்படின்னா நமக்கு U T F எயிட்டுங்கிறது தான் H T M L use பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ எடுத்ததுமே நமக்கு H T M L tag அப்படின்னா அதில் U T F எயிட்டுங்கிறது இருக்கும். அடுத்தது இப்போ சிம்பிளாக பார்க்க போகிறோம். H T M L பேசிக்ஸ்லாம் பார்த்துட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் மாடியூல் டூன்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்டிங் லாங்குவேஜ், அதாவது ஜாவா ஸ்கிரிப்ட் பிஹெச்பி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஜாவா ஸ்கிரிப்ட் பேசிக் பார்த்தோன்னா client side programming. Client side programming அப்படின்னா it is an scripting language embedded in H T M L, ஓகேங்களா? It can manipulate D O M, document object model. So இது வந்து டாமுங்கிறது இல்லாமல் ஜாவா ஸ்கிரிப்டில் இருக்காது. அடுத்தது வேலிடேட் ஃபார்ம்ஸ், ஃபார்மை வேலிடேட் பண்ணுறதுக்கு, ஈவெண்ட் ஹேண்டில் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன ஆகுது, இந்த ஸ்கிரிப்டிங் பேசிக்ஸ் யூஸ் ஆகும். அடுத்தது JavaScript concept. So JavaScript concept பார்த்தோம் அப்படின்னா வேரியபிள்ஸ், அதே மாதிரி வேர், லெட்டு, கான்ஸ்டன்ட் இது எல்லாமே யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா data types. So data types எடுத்தோம்னா number, string, boolean, object, array, null, undefined இது எல்லாமே இருக்கும். ஆப்ரேட்டர்ஸ் பார்த்தோம்னா ப்ளஸ் மைனஸ் அந்த போர்ட் மாசு, அடுத்தது equal to, double equal to, ampersand, or, not equal to இதெல்லாமே இருக்கும். தென் கண்ட்ரோல் ஸ்டேட்மெண்ட்ஸ்னால் ஆஸ் யூஷுவல் நமக்கு தெரிஞ்சதான் if, else, switch, for, while, do while. Then ஃபங்க்ஷன்ஸ்னு பார்த்தோம்னா declared using function and supports parameters and return values. ஈவெண்ட்ஸ்னு பார்த்தோம்னா on click, on load, on mouse over எல்லாமே இருக்கும். தென் ஜாவா ஸ்கிரிப்ட் ஆப்ஜெக்ட்ஸ்னு எடுத்து பார்த்தோம்னா everything in JavaScript is an object. எல்லாமே நமக்கு ஆப்ஜெக்ட் தான் ஜாவா ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும். ப்ரீ டிஃபைன் பார்த்தோம்னா விண்டோ, விண்டோ டாட் அப்படின்னு எடுப்போம், இல்லை டாக்குமெண்ட் டாட் டைட்டில் அப்படின்னு எடுப்போம். ஸோ இதுதான் அடுத்து நேவிகேட்டர். இல்லை கஸ்டம் ஆப்ஜெக்ட்ஸ் பார்த்தோம்னா let person equal to, அதுக்குள்ளே நேம் என்ன, ஏஜ் என்ன. அடுத்து பிஹெச்பி பேசிக்ஸ்னால் ஹைப்பர்டெக்ஸ்ட் ப்ரீ ப்ராசஸிங். ஸோ இது வந்து it's an server side scripting language and embedded in H T M L. இதோட சின்டெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பிஹெச்பிக்குள்ளே எக்கோ ஹலோ வேர்ல்டுன்னு சொல்லி கொடுத்துருவோம். பிரிண்ட்டுங்கிறதுக்கு எக்கோ தான், சரிங்களா? It supports variable like dollar variable, ஓகேங்களா? ஸோ இது ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா arrays, functions, file handling, sessions, cookies இது எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட் இதோட டிஃப்ரென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா client versus server side. Then இந்த கிளைண்ட் வர்சஸ் சர்வர் சைடு பார்க்கும்போது இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தோம்னா it runs on அப்படிங்கிறது இருக்கும். தென் ஜாவா ஸ்கிரிப்ட் எடுத்து பார்த்தோம்னா தென் கிளைண்ட், பிஹெச்பிங்கிறது சர்வர் சைடு. அண்ட் இதோட அவுட்புட் வந்து நமக்கு கண்டிப்பாக இமீடியட்டாக விஷுவல் ஆகும். ஜாவா ஸ்கிரிப்டில் அந்த பேஜ் ரீலோட் ஆனால் தான் பிஹெச்பியில் வந்து நமக்கு தெரியும். சின்டாக்ஸ் பார்த்தோன்னா இது ஜேஎஸ் பேஸ்டு, அது வந்து சிஎல்னா பேர்ல். அதேமாதிரி இது ஃபைல் எக்ஸ்டென்ஷன் வந்து டாட் ஜேஎஸ்ன்னு கொடுப்போம், அங்கே டாட் பிஹெச்பின்னு கொடுப்போம். தென் அடுத்த மாடியூல் பார்த்தோம்னா Java programming basics. Java programming basics அப்படின்னு பார்க்கும்போது it is an they have some features. So Java features பார்த்தோம் அப்படின்னா it is an platform independent. நம்ம வந்து ரைட் ஒன்ஸ் ரன் எனிவர், ஒரு டைம் நம்ம ஜாவா கோடை ரன் பண்ணிட்டு எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். Then it is an object orient, நம்ம OOPS concepts. Then robust and secure, நமக்கு வந்து செக்யூர்டாக இருக்கும். தென் ஆட்டோமேட்டிக் கார்பேஜ், அதாவது தேவையில்லாததெல்லாம் நமக்கு என்ன பண்ணிடும், ஆட்டோமேட்டிக்காக இது பண்ணும். தென் மல்டி த்ரெட்டிங் சப்போர்ட், நமக்கு சப்போர்ட் வந்து மல்டி த்ரெட்டிங்காக இருக்கும். தென் இதோட data types and variables arrays எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதே தான். பட் இங்கே என்ன இருக்குன்னா byte, short, already integer, long, float, double character, பூலியன்லாம் நம்ம பார்த்துருக்கோம். தென் வேரியபிள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா local, instance and static. Then arrays பார்த்தோம்னா one dimensional and multi dimensionals வந்து இங்கே யூஸ் பண்ணுவாங்க. So int array equal to new int of five அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். தென் இன்ட் ஆஃப் அப்படின்னு எடு மேட்ரிக்ஸ்னு எடுத்தோம்னா new int of three. So இதில் என்னென்ன ஆப்ரேட்டர்ஸ் அண்ட் கண்ட்ரோல் ஸ்டேட்மெண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா it is an arithmetic, relational, logical assignment, unary, bitwise. So இது எல்லாமே நம்ம பைத்தான்லேயே ஆல்ரெடி பார்த்தது தான். Control structures. So control structures பார்த்தோன்னா if, if else, switch, for, while, do while இது எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட் கிளாஸஸ் அண்ட் மெத்தட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா it is an blueprint for objects. நம்மளோட ஆப்ஜெக்ட்ஸ்க்கு இது வந்து என்னது, ப்ளூ பிரிண்ட்டாக இருக்கும். Then அந்த method defines the behaviour. பிஹேவியரை இங்கே என்ன பண்ணும், டிஃபைன் பண்ணும். Then class my class of அப்படின்னு எடுத்தோம்னா int x equal to five, x வந்து ஃபைவ்னு சொல்லி கொடுக்குறோம். தென் வாய்டு டிஸ்பிளே ஆஃப் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். That is system dot out dot print ln of வேல்யூவில் ப்ளஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இன்ஹெரிடன்ஸ். இதில் வந்து it allows one class to inherit properties of another. ஒரு கிளாஸ்க்குள்ளே இன்னொரு கிளாஸ். அப்போ இதை எப்படி ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா எக்ஸ்டென்ஸுங்கிற கீவேர்டை வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ கிளாஸ் ஏக்குள்ளே வாய்ட் ஷோன்னு ஒரு இதை எடுக்கிறோம், அது system dot out dot print ln எடுக்கிறோம். தென்னு கிளாஸ் பி வந்து எக்ஸ்டென்ஸ் ஏ, அப்போது கிளாஸ் பிக்குள்ளே ஏங்கிற கிளாஸை நான் யூஸ் பண்ணுறேன். ஃபைனலாக எனக்கு வாய்டு டிஸ்பிளே ஆஃப் சொல்லிட்டு நம்ம எடுக்கிறோம். ஸோ இதில் இந்த எக்ஸ்டென்ஸ் அப்படிங்கிறது எனக்கு இன்ஹெரிடன்ஸோட keyword. Then packages and interface. Then பேக்கேஜ்னா group of similar classes. Then package my package எடுத்துப்போம். நெக்ஸ்ட் இன்டர்ஃபேஸ். இதில் வந்து ஃபுல்லி அப்ஸ்ட்ராக்ட் கிளாஸாக இருக்கும். தென் இன்டர்ஃபேஸ் வந்து நம்ம ட்ராவபிள் ஆஃப், அதாவது வாய்ட் ட்ரா ஆஃப் எடுப்போம். Next exception handling. So exception handling it handle run time errors. நமக்கு ரன் டைம் எரர்ஸ் எல்லாம் ஈஸியாக எக்ஸெப்ஷன் ஹேண்ட்லிங்கில் பண்ணிக்கலாம் with help of the keywords try, catch, throw, throws, finally. Then multi threading பார்த்தோம்னா Java supports concurrent execution using threads. நம்ம கண்டினியூஸாக எக்ஸிக்யூஷன்ஸ் நடக்கும்.
Then I O file handling அப்படின்னு பார்த்தோம்னா it uses Java dot I O பேக்கேஜாக இருக்கும். தென் கிளாஸஸ் வந்து file, file reader, buffer reader, file writer, இது எல்லாமே நம்ம டிஓஎம்குள்ளே யூஸ் பண்ணுவோம். தென் ஸ்ட்ரிங் ஹேண்ட்லிங்னா இம்யூட்டபிள் கிளாஸாக இருக்கும். Then what are common methods பார்த்தோம்னா length, charAt, some string, equals, compare இது எல்லாமே இருக்கும். ஸோ இதோட எம்சிக்யூஸ் பார்த்தோம் அப்படின்னா which of this is not a Java keyword? Java keyword இல்லாததுன்னா என்னது? கிளாஸு, if, தென்னு, ட்ரை. கண்டிப்பாக சி தான், ஏன்னா தென்னுங்கிறே நமக்கு கிடையாது, ரைட்டா? Then Java is a platform டிபெண்டாக ப்ரொசீஜரோ கண்டிப்பாக இது ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் தான். Then which keyword is used to inherit a class? இன்ஹெரிட்டுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? எக்ஸ்டென்ஸ்ங்கிற கீவேர்ட் தான் யூஸ் பண்ணுவோம். Which method is entry point in a Java program? என்ட்ரினாலே main of தான். Then what is the size of int? இன்ட்னா four bytes. Which of the following is not a Java feature? Object ஓரியன்ட்னா ஆமாம், செக்யூராக இருக்கும். தென் பிளாட்ஃபார்ம் டிபெண்ட், ரோபோஸ்ட், ரோபோஸ்ட்லாம் சொல்கிறோம் பிளாட்ஃபார்ம் டிபெண்ட்டாக இண்டிபெண்ட் இண்டிபெண்ட், ரைட்டா? How do create a new object? புதுசாக ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? கண்டிப்பாக ஃபஸ்ட் இது கிடையாதா? செகண்ட் இது கிடையாதா? My class object new அடுத்ததில் இல்லை. கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒரு கிளாஸ் கூட ஒரு இது இருக்கணும். அப்போ my class object equal new my class கண்டிப்பாக ஃபஸ்ட் இதுதான். Which of the following use to handle exceptions? Exceptions வந்து நம்ம ட்ரை ட்ரை கேட்ச் த்ரூ வைப்பாங்க. அப்போ போட்டு கிடையாது, அப்போ பி தான். Then which method is used to start a thread? த்ரெட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம்? Start of. And what is the default value of a boolean variable? Boolean value variable ஒரு டிஃபால்ட் என்னது? கண்டிப்பாக ஃபால்ஸ் தான். ரைட்டா? ஓகே, இதில் ஜாவா ஸ்கிரிப்ட்டுங்கிறே பார்த்தோம். இந்த ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறே நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஸ், இது பார்த்துட்டோம். இந்த கனெக்டிவிட்டிலாம் நம்ம பார்க்கல. ஸோ ஃபார்ம் ஹேண்ட்லிங்னா dollar name equal to dollar post ஏபிஐக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? அடுத்து ஃபைலை ஹேண்டில் பண்ணுறோன்னா டாலர் ஃபைல் ஈக்குவல் டு அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணணும். அப்போ எஃப் ஓப்பன் ஃபைல் ஓப்பன், அதுக்குள்ளே டேட்டா டாட் டெக்ஸ்ட் அதை நான் ரீட் பண்ணுறேன். தென் கனெக்டிங் டு மைஎஸ்கியூஎல்னா dollar con equal to MySQL, அதில் கனெக்ட் பண்ணுறேன். லோக்கல் ஹோஸ்ட், யூசர் நேம் என்னது, பாஸ்வேர்டு என்னது, வி. நெக்ஸ்ட்டு ஜாவா ப்ரோக்ராமிங்கோட எசென்ஷியல்ஸ் பார்த்தோம்னா ஆல்ரெடி ஜாவா பேசிக்ஸ் நம்ம மேலெல்லாம் பார்த்தோம், கரெக்டாக? ஸோ அதில் என்னென்ன control stay statements, inheritance, interface, package எல்லாமே பார்த்துட்டோம். எக்ஸப்ஷன் ஹேண்ட்லிங்னா ட்ரை கேட்ச் இருக்கும்னு சொல்லி பார்த்தோம். மல்டி த்ரெட்டிங்கும் பார்த்தோம். ஃபைல் ஐஓங்கிறது மேலே பார்த்தோம். இப்போ தான் ஃபைல் ரீடர்னா எஃப்ஆர்னு கொடுக்கலாம். அது small new file reader of file dot text இந்த கீவேர்ட்லேயும் நம்ம கொடுக்கலாம். தென் யூட்டிலிட்டி கிளாஸ், அதில் ஸ்ட்ரிங்கு, ஸ்ட்ரிங் பில்டர் இருக்கும். எல்லாமே array list, hash map, collections, map. Next பார்த்தோன்னா J D B C, Java database connectivity. Java database கனெக்டிவிட்டிங்கும் போது it connects Java apps to database using Java dot S Q L package.
இதோட ஸ்டெப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டிரைவரை ஃபஸ்ட்டு லோட் பண்ணுறது. அப்போ கிளாஸ் டாட் ஃபார் நேம், அதுக்குள்ளே காம் டாட் மைஎஸ்கியூஎல் ஜேடிபிசியோட டிரைவர். அப்போ இங்கே கண்டிப்பாக ஜேடிபிசியோட டிரைவர் இருக்கும். நெக்ஸ்ட்டு கனெக்டில் connection con equal to driver manager dot get connection. Statement பார்த்தோம்னா S T M T equal to con, first create statement கொடுக்குறோம். தென் ரிசல்ட்டுக்குள்ளே என்ன இருக்கு பாருங்கள், கொரி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். அப்போ statement dot execute query select star from student. Student ஏதோ ஒரு டேபிள், not only student, ஏதோ ஒரு டேபிள் வந்து என்ன பண்ணுறேன், செலக்ட் பண்ணி கொண்டு வரேன். அடுத்து ஜாவா நெட்ஒர்க்கிங். ஜாவா நெட்ஒர்க்கிங் பார்த்தோம்னா டிசிபி யூடிபிலாம் நம்ம கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்கில் படிச்சோம். ஏன் கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ஸ் அடுத்தாக இந்த இது கொடுக்கணும்னா அதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. So inet address first inet address U R L பார்க்கும்போது ஐபியில் கெட் பை நேம் எடுத்துகிட்டு கூகுள் டாட். இப்போ டிசிபி சாக்கெட்னா சாக்கெட்டை நான் எஸ்ன்னு எடுத்துக்கிறேன், new socket of local host. அதேமாதிரி யூடிபி பார்க்கும்போது டேட்டாகிராம். ஸோ டேட்டாகிராம் சாக்கெட்ஸை டிஎஸ்ன்னு எடுக்கிறேன், நியூ டேட்டாகிராம் சாக்கெட். அடுத்து ஜாவா ஆப்லெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா லைஃப் சைக்கிளில் வந்து init, start, paint, stop, destroy எல்லாமே இருக்கும். Then applet tag. So applet டேக்கும்போது applet code equal to my applet dot class, அதோட விட்த் என்ன, ஹைட் என்ன. நம்ம விட்த் ஹைட்டு போட்டாலும் சரி போடலனாலும் சரி அது ப்ராப்ளம் இல்லை. தென் ஆட் இமேஜஸ் சவுண்ட்ஸ்னால் கெட் இமேஜ், அதுக்குள்ளே கெட் டாக்குமெண்ட் இருக்கு. தென் பேராமீட்டர்ஸ் பார்க்கும்போது பேராமீட்டர் நேம் என்ன, அதோட value. Then event handling. So ஈவெண்ட்னா அதில் என்னது, ஆக்ஷன் ஈவெண்ட்டா இல்லை மவுஸ் ஈவெண்ட்டா கீபோர்ட்ஸ் ஈவெண்ட்டா, ஏதோ ஒரு கீவேர்டை ப்ரெஸ் பண்ணால் எனக்கு என்ன நடக்கணும். ஸோ இது எல்லாமே கொடுக்குறது கீ ஈவெண்ட். தென் ஏடபிள்யூடினா கை காம்பனன்ட்ஸ், அதாவது கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ், அதாவது பட்டன் நமக்கு கண்ணுக்கு தெரியல பட்டனாக இருக்கட்டும், லேபிளாக இருக்கட்டும், டெக்ஸ்ட் ஃபீல்டாக இருக்கட்டும், கிரிட்டாக இருக்கட்டும், அதெல்லாம். தென் லேஅவுட்ஸ் பார்க்கும்போது ஃப்ளோ லேஅவுட்டா இல்லை பார்டரா கிரிட்டா இது. Next servlets. So servlets பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மூணே மூணு தான், இன்இட்டு, சர்வீஸு, டெஸ்ட்ராய். ஸோ இதில் என்னென்ன ஹேண்ட்லிங் ரெக்வஸ்ட் இருக்குன்னா do get of H T T P servlet request, then அதில் ரெஸ்பான்ஸு. தென் ஹெச்டிடிபி ஃபீச்சர்ஸ் பார்த்தோம்னா ரெக்வஸ்ட் பேராமீட்டர்ஸ், அதில் request dot get parameter of name. Response பார்த்தோம்னா response dot get writer of அதில் பிரிண்ட் எல்னு சொல்லிட்டு ஹெலோ. குக்கீஸ் அண்ட் செஷன்ஸ் பார்த்தோம்னா cookie C equal to new cookie of user, user name என்னன்னா John. Then M V C, Node J S, NoSQL, web frameworks, இது எல்லாமே மாடல் வியூ கண்ட்ரோலர்னு சொல்லுவோம். So it is an design pattern that separates concern in application. நமக்கு அப்ளிகேஷனுக்கு தேவைப்படுற மாதிரி மாடலாக இல்லை வியூவாக கண்ட்ரோலான்னு பார்ப்போம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு மாடல் பார்க்கும்போது it manages data and business logic, நம்ம டேட்டாவை மேனேஜ் பண்ணுவோம். தென் வியூனா யூஐ, லைக் HTML, CSS, அந்த U I representation, user interface. Then controller பார்க்கும்போது ஹேண்டில் யூசர் இன்புட்ஸ், கம்யூனிகேட்ஸ் பிட்வீன் மாடலுக்கும் வியூக்கு இடையில கண்ட்ரோல் பண்ணும். மாடலுக்கு வந்து யூசர் டாட் ஜாவான்னு எடுக்கலாம், வியூ வந்து ஜேஎஸ்பி ஜாவா, நம்ம ஜாவா ஸ்கிரிப்ட். தென் கண்ட்ரோலர் பார்க்கும்போது சர்வ்லெட்டில். So it is used in Spring M V C, A S P dot net M V C, Django இதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
Next Node J S. So Node J S எடுக்கும்போது it is an server side. Note ஜேஎஸ்னாலே கண்டிப்பாக சர்வர் சைட் ஜாவாஸ்கிரிப்ட் தான். Run time built on Chrome's V eight engine நமக்கு. இதோட கோர் கான்செப்ட்ஸ் என்னெல்லாம் அப்படின்னா event listener, timer, call back இது எல்லாமே இருக்கும். இதோட பேசிக் எக்ஸாம்பிள் பாருங்கள். கான்ஸ்டன்ட், அதில் நான் ஹெச்டிடிபி எடுக்கிறேன், ரெக்யூரில் ஹெச்டிடிபி, அதில் கிரியேட் சர்வர் கொடுத்துட்டு request response, so request response எடுக்கிறோம். தென் ரெஸ்பான்ஸ் டாட் ரைட்டில் ஹலோ வேர்ல்டு. ஸோ அதில் ரெஸ்பான்ஸ் வந்து எண்டு. ஃபைனலாக நம்ம லிசன் கொடுத்துட்டு த்ரீ தௌசண்ட் எடுக்கிறோம். இதை எப்படி நம்ம ஹெச்டிடிபி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அதோட சர்வீஸ் பார்த்தோன்னா it uses H T T P module and it handles request and sends response நமக்கு இருக்கும். Then useful for REST A P I, REST ஏபிஐக்கும் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது handling data in Node J S அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான், ரீட் பண்ணுறது, ரைட் பண்ணுறது. அப்போ ரீடிங் ஃபைல்னு பார்த்தோன்னா எஃப்எஸ் ரீட் ஃபைலு, அதுக்குள்ளே என்ன பண்ண போகிறோம், ஃபைல் டெக்ஸ்ட்டு, இன்கேஸ் எரர் இருந்தால் இஆர்ஆர் கமா டேட்டா. நம்ம ரைட் பண்ணுறோம் அப்படின்னா என்ன ஃபைலை ரைட் பண்ணுவோம், அப்போ ரைட் ஃபைல் ஆஃப், அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து ஜேசான் ஹேண்ட்லிங் போது ஜேசான் டாட் ஸ்ட்ரிங்இஃபை, அப்போது ஸ்ட்ரிங்கில் எந்த இது ஜேசான் டாட் பார்சர். அடுத்து நோ எஸ்கியூஎல், கண்டிப்பாக நோ எஸ்கியூஎல்னா நம்ம மோங்கோடிபி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நோ எஸ்கியூஎல் அப்படின்னா not a structure query language, so non relational database அப்படின்னு சொல்லுவாங்க. இதை stores data in flexible format, நமக்கு ஜேசான் லைக் டாக்குமெண்ட்ஸாக இருக்கும். ஓகேங்களா? மோங்கோடிபி கான்செப்ட்ஸ் பார்க்கும்போது it is a database, collections, documents எல்லாமே இருக்கும். So it is similar to R D B M S டேட்டாபேஸாக இருக்கும். அண்ட் then analogous to டேபிளாக இருக்கும். So next basic MongoDB commands பார்த்தோம்னா D B dot users dot insert one, அதில் வந்து நமக்கு நேம் என்ன, ஏஜ் என்ன அப்படிங்கிறது இருக்கும். அதுமாதிரி டிபி டாட் யூசர்ஸ் ஃபைண்டில் ஏஜ், தென் அப்டேட் ஒன்றுங்கும் போது நமக்கு நேம் என்ன, செட் என்ன. அடுத்ததாக web frameworks. So web frameworks பார்க்கும்போது ஸ்ப்ரிங் ஃப்ரேம் ஒர்க், அதில் ஜாவா, அப்போ அதில் வந்து ஸ்ப்ரிங் எம்விசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எம்விசி மாடல் கண்ட்ரோல் ஆர்கிடெக்சர் எடுத்துப்போம். அடுத்து ஸ்ப்ரிங் பூட் அப்படிங்கும்போது it simplifies configuration and setup. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தோம்னா it is and dependency injection, REST support, data access, security எல்லாமே இருக்கும். இதில் வந்து மேர்னு மீன் அந்த இது பார்த்தோம்னா நம்ம கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ஸில் அதே மாதிரி மேர்ன் அப்படின்னு சொல்லிட்டு MongoDB, Express dot J S, React dot J S, Node dot J S. MERN அப்படிங்கும்போது they have MongoDB, Express dot J S, React dot J S, Node dot J S. இதுதான் மேர்னோட full form. So it is use for full stack. நம்ம வந்து ஒரு மேர்ன் ஸ்டாக் படிச்சிட்டோம் அப்படின்னா it is an full stack development. ஓகேங்களா? மீன் பார்க்கும்போது மோங்கோடிபி, எக்ஸ்பிரஸ், ஆங்குலார். அங்கே என்ன பார்த்தோம் அப்படின்னா ஆறுங்கும்போது ரியாக்ட், இங்கே வந்து ஏங்கும்போது ஆங்குலார். இதுதான் அதுக்குரிய வித்தியாசம். ஓகேங்களா? So it is used when strong front end frame. Angular நமக்கு வந்து ஆங்குலார் தான் எப்பயுமே ப்ரிஃபர் பண்ணுவோம். தென் ஃப்ளட்டர், ஃப்ளட்டருங்கும் போது நமக்கு database. So A framework for Google for cross platform நம்ம டேட்டா பேஸ்க்காக யூஸ் பண்ணுவோம். Then it uses in dart language, Dart அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். Then hot reload நமக்கு ஃப்ளெக்சிபிள் விட்ஜெட்ஸாக இருக்கும் அண்ட் கிரேட் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஸோ வாய்ட் மெயின் ஆஃப்னு சொல்லிட்டு ரன் ஆப்பில் மை ஆப்னு சொல்லி ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோட சிம்பிள் கான்செப்ட்ஸ் நமக்கு எடுத்துக்க போகிற மெயின். ஓகேங்களா? இது எல்லாமே fully depends to the dot. ஓகேங்களா? ஸோ இதோட நம்மளோட வெப் டெக்னாலஜியோட அந்த சிலபஸ் ஓரியன்ட் மினி கான்செப்ட்ஸ் நமக்கு முடியுது. ஸோ அடுத்தது வந்து நம்ம எம்சிக்யூ பேட்டர்ன்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எம்சிக்யூ போகிறீங்க அப்படின்னாலுமே இந்த கான்செப்ட்ஸை பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா it is very easy to study. Okay friends, யாரெல்லாம் நம்மளோட CyberCodex channel புதுசாக எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.